அல்லாஹ்வின் தூதர் 7 விஷயங்களை எங்களுக்கு கட்டளையிட்டார்கள், 7 விஷயங்களை விட்டு எங்களை தடுத்தார்கள். கட்டளையிட்ட 7 விஷயங்கள் என்ன? ஃபதக்கர இயாதத்தல் மரீத், நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். யாரா இருந்தாலும் சரி, எந்த மதத்தவர்களா இருந்தாலும் சரி, இங்க மதமெல்லாம் கிடையாது, இங்க நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும், இதை எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். வத்திபாயில் ஜனாயிஸ், ஜனாசாவை பின்தொடர வேண்டும். இப்ப வரும்போது என்ன வரும்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதற்கான சிறப்புகளை நன்மைகளை சொல்லிட்டாங்க. ஜனாசாவை பின்தொடர்ந்தால் ஒரு கீராத் நன்மை இருக்கு, தொழுகை முடிந்து அடக்கம் செய்யப்படும் வரை இருந்தால் இன்னொரு கீராத் நன்மை, உஹது மலை அளவு உள்ள நன்மை கிடைக்கும் சொன்னாங்க. ஒருவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவன் நலம் நாடுவது போல இறந்து விட்ட பிறகும் அவனுக்கு கேட்பதற்கு நாதி இல்லை, அவனை பார்ப்பதற்கோ அவனை தூக்குவதற்கோ அவனை துடைப்பதற்கோ அவனுக்கு ஆடை உடுத்தச் செய்வதற்கோ ஆள் இல்லை என்கின்ற ஒரு நிலை இறந்து போன மையத்துக்கு ஏற்படக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் அந்த நலம் நாடுதலில் எப்படி ஒரு மார்க்க சட்டத்தை சொல்கிறார்கள். அதற்கு பிறகு சொல்றாங்க, தஸ்மியத்தல் ஆதிஷ், தும்மக்கூடியவன் அல்ஹம்துலில்லாஹ் என்பான், அவனுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். இர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக என்று அவனுக்கு நீ அருளை கேள். இப்படி நலம் நாடுவது. ஒரு ரத்த சலாம், சலாத்திற்கு பதில் சொல்ல வேண்டும். சலாத்தை பரப்பணுங்கிறது அறிவுரை. உனக்கு சலாம் சொல்லப்பட்டா நீ பதில் சொல்லாம போயிடாது, அது பாவமா போயிரும். அவன் உனக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அமைதி உண்டாகட்டும் நமக்கு துவா செய்யறான். கண்டும் காணாம போனா இது எவ்வளவு பெரிய பாவம். அல்லாஹ்வுடைய தூதர் உத்தரவு போடுறாங்க, உனக்கு சலாம் சொல்லப்பட்டா அழகா நீ பதில் சொல்லு, வ அலைக்கும் சலாம், உன் மீதும் அந்த அமைதி உண்டாகட்டும்னு அமைதியை பரப்பு. எப்படி மார்க்கம்? அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ நஸ்ரல் மஸ்லூம், பாதிக்கப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார்கள். வ இஜாபத்த தாயி, விருந்துக்கு அழைப்பவனை அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வ இப்ராரல் முக்சிம், ஒருவன் சத்தியம் செய்து விட்டான், ஒரு நற்காரியம் செய்வதாக சத்தியம் செய்கிறான் என்றால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவதற்கு அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்படி 7 விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போதித்திருக்கிறார்கள்.